වර්තමානයේ මා දැක්ක පාර්ලිමේන්තුවේ අද නෙවෙයි දවස් කීපයක මුළුල්ලේ ජාතික ආරක්ෂාවට විශාල තර්ජනයක් ඇති වී තිබෙන බවත්, ජනතාව විශාල බියකින් ජීවත් වෙන බවත්, ඒ නිසා මම දැක්ක සමහර අය යෝජනා කරලා තිබුණ ආණ්ඩුව ඉල්ලාස්සේ තව අයට බාර දිය යුතු බවත් වගේ ටිකක් ප්‍රශ්නයක් ගොඩනගමින් තිබෙනවා.
சில நாட்களாக பாராளுமன்றத்தில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாகவும் மக்கள் பாரிய அச்சத்தில் வாழ்வதாகவும் அதனால் அரசாங்கத்தை வேறு ஒருவரிடம் கையெழுத்துவிட்டு விலக வேண்டும் எனவும் சிலர் யோசனைகளை முன்வைத்திருந்ததை காண முடிந்தது.
අර ජනාධිපතිවරණයේ ජයග්‍රහණය ආපසු හැරවීමට පුළුවන් කියලා මහමැතිවරණදී අපේක්ෂා කරත් ඊටත් වඩා ප්‍රබල ශක්තිමත් ජයග්‍රහණයක් මහමැතිවරණයේ ලැබුණා.
ஜனாதிபதி தேர்தல் வெற்றியை மறுபக்கம் திருப்பலாம் என்று பொதுத் தேர்தலில் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அதனையும் விட மிகப்பெரிய வெற்றி பொதுத் தேர்தலில் கிடைத்தது. அதன் பின்னர் மார்ச் மாதம் ஆகும்போது பொருளாதாரம் பாரிய வீழ்ச்சி காணும் என கூறினார்கள்.
ඊට පසුව විශාල සාකච්ඡාවක් ගොඩනැගුවා.
அதனை அடிப்படையாக வைத்து ஆட்சியை கைப்பற்றலாம் என்று சிலர் செய்திகளை உருவாக்கினார்கள்.
මාර්තු මාසයේ විතර වෙනකොට ආර්ථික විශාල අර්බුදයකට පත් වෙනවා. මේ මාර්තු මාසයේ යලි ආණ්ඩු ලබා ගන්න පුළුවන් ආර්ථික අර්බුදය හේතු කොටගෙන කියලා බොහෝ අය ප්‍රවෘත්ති නිර්මාණය කරන්න පටන් ගත්තා.
இன்று நாம் சர்வதேச நாணயநிதியத்தின் பணிப்பாளர் சபைக்கு எமது மூன்றாவது மீளாய்வு அறிக்கையை சமர்ப்பிக்கின்றோம்.
හැබැයි අද ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ අධ්‍යක්ෂ මණ්ඩලයට අද අපේ තුන්වෙනි සමාලෝචන වාර්තාව ඉදිරිපත් කරනවා.
மிகச்சிறந்த செய்தி வரும் என்று எதிர்பார்க்கின்றேன். பொருளாதாரத்தில் மிக வலுவாக நாம் முன்னோக்கி செல்கின்றோம். பொருளாதாரத்தில் ஏற்படும் பிரச்சினை ஊடாக ஆட்சியை கைப்பற்றலாம் என்று நீங்கள் நினைத்தால் அது முடிந்துவிட்டது.
මම හිතනවා ඉතාම සුබදායී ප්‍රතිඵලයක් ඒවි. ඒ නිසා ආර්ථිකයේ ඉතාමත් ශක්තිමත් ස්ථාවරයකට අපි ගමන් කරමින් තිබෙනවා.
அது உங்களின் கனவாக மாத்திரமே இருக்கும். அதனை சொல்வதற்கு நேரத்தை வீணடித்துக் கொண்டு இருக்க வேண்டாம்.
තමුන්නාන්සලා කල්පනා කරනවා නම් ආර්ථිකයේ ඇති වෙන අර්බුදයක් හරහා බලය ඩැහැ ගන්න පුළුවන් කියලා ඒක අවසන් වෙනවා.
கட்சிக்குள் பிரச்சனைகளை ஏற்படுத்தி எமது நாட்டில் அரசாங்கங்கள் கவிழ்ந்த வரலாறு உள்ளது. இந்த அரசாங்கம் அவ்வாறு எந்த உள்ளக பிரச்சனையும் கொண்டிராத அரசாங்கமாகும்.
ආර්ථික අර්බුදයක් හේතු කොටගෙන මේ ආණ්ඩුව වටනවා කියලා සිහින දකින්නවනේ සිහිනම විතරයි.
சிலர் பாராளுமன்றத்தில் என்னை உயர்த்தி பேசி ஏனையோரை தாழ்த்துவதற்கு முயற்சிக்கின்றார்கள்.
හොඳේ. ඒවට වචන කාලය නාස්ති කරන්න එපා ඒවා කියන්න. ඊළඟ අපේ රටේ ආණ්ඩු වැටිච්ච ඉතිහාසයක් තිබෙනවා.
அந்த வலைக்குள் நாங்கள் சிக்க மாட்டோம். ஆனால் நன்றி. தேசிய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டு இந்த அரசாங்கம் வீழ்ச்சியடையும் என மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள்.
පක්ෂ ඇතුළේ අර්බුද නිර්මාණය කරලා. මේ ආණ්ඩුව එවැනි කිසිදු අභ්‍යන්තර ප්‍රතිවිරෝධයක් නිර්මාණය නොවන ආණ්ඩුවක් මතක තියාගන්න.
அதுவும் நடக்காது.
මා දන්නවා සමහර අය උත්සාහ කරනවා මා ඔසවා තබා පාර්ලිමේන්තුවේ අනිත් අය පහත් ඒ උගුලට අපි අහුවෙන්නේ නැහැ.
எனவே நீங்கள் புதிய துரும்புகளை தேடி ஆய்வு செய்யுங்கள். எமது நாட்டு வரலாற்றில் மக்கள் வீதிக்கு இறங்கி ஆட்சியாளர்களை விரட்டி அடித்த சம்பவங்களும் உள்ளன.
බොහොම ස්තුතියි. හරි, බොහොම ස්තුතියි. හොඳේ. හරි.
ஆகவே மக்களின் எதிர்ப்பினூடாக அரசாங்கத்தை விரட்டியடிப்பது குறித்து சிந்தித்தால் அதுவும் தோல்வியில்தான் முடியும்.
එයා නම් හොඳයි අනිත් අය නරකයි. නෑ. ඒ උගුල වලට අපි අහුවෙන්නේ. ඊළඟ ඔයගොල්ලෝ කල්පනා කරනවා ජාතික ආරක්ෂාවේ මහා බරපතල තර්ජනයක් ඇති වෙලා මේ ආණ්ඩුව බිඳ වැටේවි.
அனைத்து முயற்சிகளும் தோல்வியடையும். பாதாள உலகக்குழு ஊடாக சமூகத்தில் ஒரு அச்சமான நிலைமை உருவாகியுள்ளதை ஏற்றுக்கொள்கின்றோம்.
වෙන්නේ නෑ. හරි. ඒ නිසා ඔබතුමාලා අලුත් තුරුම්පු කොළ ටිකක් හොයන්න රිසර්ච් එකක් කරලා.
ஆனால் எந்த ஒரு சாதாரண மக்களும் தமது அன்றாட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு எந்த தடையோ அச்சுறுத்தலோ ஏற்படவில்லை.
ඊළඟ තව ආණ්ඩු වැටිච්ච අවස්ථා තිබෙනවා. ජනතාව පාරට බැහැලා උද්ඝෝෂණය කරලා පාලකයෝ පළව හැරියා මෑත ඉතිහාසයේ.
ஈஸ்டர் தாக்குதல் எமது தேசிய பாதுகாப்பை அச்சுறுத்தலுக்குள்ளாக்கியது என்றால் அதற்கு உள்ளே இனவாதமும் அடிப்படைவாதமுமே காரணமாக அமைந்திருந்தன.
ඒ නිසා මහජනයාගේ නැගිටීම, මහජනයාගේ විරෝධයක් කරහා ආණ්ඩුව පළව හැරීම පිළිබඳ කල්පනා කරනවා නම් ඒකත් අසාර්ථකයි. ඒ සියල්ල අසාර්ථක වෙනවා.
தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு துறைதான் இனவாதமும் அடிப்படைவாதமும் ஆகும்.
ඒ පාතාල ගැටුම විසින් යම් ප්‍රමාණයකට සමාජය තුළ යම් භීතියක් නිර්මාණය වෙලා තියෙනවා. ඒක අපි පිළිගන්නවා.
நாம் எமது நாட்டில் மீண்டும் ஒருபோதும் இனவாதம் அடிப்படைவாதத்தை தலை தூக்க இடமளிக்க மாட்டோம்.
නමුත් කිසිදු සාමාන්‍ය පුරවැසියෙකුට තමන්ගේ දෛනික කටයුතු පවත්වාගෙන යාම සඳහා කිසිදු බාධාවක් හෝ තර්ජනයක් මතු වී නැහැ.
பயங்கரவாத தடுப்புச் சட்டம் தொடர்பான எமது நிலைப்பாடு அதனை இல்லாது செய்வதாகும்.
පාස්කු ප්‍රහාරය අපේ ජාතික ආරක්ෂාව තර්ජනයට ලක් කරා නම් ඒක පතුලේ තිබුණේ ජාතිවාදය සහ අන්තවාදය තමයි ඒ ප්‍රහාරයන් සඳහා උපයෝග කරගනු ලැබුවේ.
ஆனால் திட்டமிட்ட குற்றச் செயல்கள் மற்றும் அடிப்படைவாத செயற்பாடுகள் ஆகியவற்றுக்கான சட்ட ஒழுங்குமுறை அவசியம்.
ඒ නිසා ජාතික ආරක්ෂාවට ප්‍රබල තර්ජනයක් ගෙන ආ හැකි එක් ක්ෂේත්‍රයක් තමයි ජාතිවාදය සහ අන්තවාදය.
திட்டமிட்ட குற்ற கும்பல் சுதந்திரமாக செயற்படக்கூடிய வகையில் நாம் வாய்ப்பளிக்க மாட்டோம். சாதாரண சட்டம் அதற்கு போதாது.
අපි යලි අපේ රටේ ජාතිවාදය අන්තවාදය කිසිසේත්ම හිස ඔසවන්න ඉඩ දෙන්නේ නැහැ.
சாதாரண சட்டத்தை தாண்டிய புதிய சட்டம் அதற்கு தேவை. அதற்கு தேவையான புதிய சட்ட வரையறைகள் ஊடாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய நாம் தயார்.
ත්‍රස්තවාදී වැළැක්වීම පනත පිළිබඳ අපේ ස්ථාවරය ඒක අහෝසි කරනවා. නමුත් අපිට අවශ්‍ය වී තිබෙනවා සංවිධානාත්මක අපරාධ සහ අන්තවාදී ප්‍රවණතාවල.
திட்டமிட்ட குற்ற கும்பல் என்பது குற்றச்செயலில் ஈடுபடும் நபர்களின் கூட்டு மாத்திரமல்ல. இவை பல காலமாக அரசியல் அரவணைப்போடு வளர்வதற்கு இடமளிக்கப்பட்டன.
ඒ සඳහා අවශ්‍ය නීතිමය රාමුවක් අවශ්‍යයි. එහෙම නැතුව සංවිධානාත්මක අපරාධ කල්ලි වලට නිදැල්ලේ වර්ධනය වෙන්න ඉඩ දෙන, කියන්නේ සාමාන්‍ය නීතිය
நீங்கள் ஒரு குற்ற கும்பல் நபரின் பெயரை கூறினால் அந்த நபரோடு தொடர்புடைய அரசியல்வாதியின் பெயரை நான் கூறுவேன்.
අපිට උපයෝග කරගත හැකි සාමාන්‍ය තත්ත්වයකදී.
அதுதான் அமரே குழம்ப வேண்டாம், நான் வந்திருக்கிறேன் என்று கூறியவுடன் அமரே மௌனிக்கிறார்.
හැබැයි සංවිධානාත්මක අපරාධ කල්ලි හැසිරෙනවා නම් ඒක සාමාන්‍ය නීතිය අභිබවා යන අලුත් තත්ත්වයක්, අලුත් නීතියක් අවශ්‍යයි.
காரணம், அமரே அந்த குரலை வைத்து வந்திருப்பது யார் என்று அடையாளம் கண்டுவிடுவார்.
ඒ සඳහා අවශ්‍ය වෙන නව නීති රාමුවක් කරා ත්‍රස්තවාදය වැළැක්වීම පනත අපි අවශ්‍ය කරන්න සූදානම්.
குற்ற கும்பல் வளர அரசியல்வாதிகள் பின்புலமாக இருந்தார்கள். ஒரு இராணுவ முகாமிலிருந்து 73 T56 துப்பாக்கிகள் பாதாள கும்பலுக்கு வழங்கப்படுகிறது.
මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි අපරාධකරුවන්ගේ එකතුවක්ම විතරක් නෙවෙයි. මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි කාලාන්තරයක් මුළුල්ලේ ඉතාමත් නිදැල්ලේ දේශපාලන රැකවරණ සහිතව වර්ධනය වෙන්න ඉඩ දුන්නා.
அதில் 35 இப்போது வரைக்கும் நாம் மீண்டும் கைப்பற்றியுள்ளோம். இன்னும் 38 தேட வேண்டியுள்ளது. இது தொடர்பான விசாரணை முன்னர் இடம்பெற்றது.
ඔබ නැගිටලා කිව්වොත් අපරාධකරුවෙක්ගේ නමක්, ඒ නම හා සමැදි දේශපාලකයා මට කියන්න පුළුවන්.
ஆனால் அதனை நிறுத்துமாறு உத்தரவுகளும் வழங்கப்பட்டது. சில ஜனாதிபதிகளின் புதல்வர்களுக்கு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன.
ඒ නිසා තමයි කියන්නේ අමරේ කලබල වෙන්න එපා, මම ඇවිල්ලා ඉන්නේ කියනකොට අමරේ නිහඬ වෙනවා.
ஒருவருக்கு 7 துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருந்தன. அவரது வீட்டில் பயங்கரவாத பிரச்சனை இருந்ததா?
ඇයි? අමරේ කටහඬින් අඳුරනවා කවුද කියලා. ඒ නිසා මේ අපරාධ කල්ලි වර්ධනය වෙන්න මේ දේශපාලන අධිකාරිය ඒ පිටුපස්සේ හිටියේ.
பாதுகாப்பு தொடர்பிலும் ஒரு அரசின் இருப்பு தொடர்பிலும் எந்த அக்கறையும் இன்றி பொறுப்பற்ற நிர்வாகமே எமது நாட்டில் இருந்தது.
එක් හමුදා කඳවුරකින් T56 ගිනි අවි 73ක් පාතාල කල්ලි ගාවට එනවා.
இன்று நாம் கட்டகஸ்தொட்டையில் வைத்து துப்பாக்கி ஒன்றை கைப்பற்றினோம். இந்த நாடு குற்ற கும்பல் ராச்சியமாக உருவாகும் அளவுக்கு நிலைமை ஏற்படுத்தப்பட்டது.
රජයේ අවි ආයුධ පාතාල කල්ලි වෙත ගලාගෙන යනවා. එයින් 35ක් දැනට අත්අඩංගුවට අරන් තිබෙනවා.
எமது நாட்டில் பல்வேறு பாதுகாப்பு பிரிவுகள், படைகள் இருந்தாலும் யாரும் அதில் தலையிடவில்லை.
තව 38ක් අත්අඩංගුවට ගැනීමට නියමිතව තිබෙනවා. මේ අවි ආයුධ ආවේ අපේ කාලේ නෙවෙයි.
பாதாள உலகத்தோடு இணைந்தே அவர்களும் செயற்பட்டனர்.
හැබැයි පරීක්ෂණ අධ්‍යයන මීට පෙරත්. හැබැයි රජයේ ඉහළම නිලධාරීන්ගේ අනුවත් සහිතව මේ ගිනි අවි කඳවුරු වලින් එළියට ආපු එක ගැන පරීක්ෂණය නතර කරන්න නියෝග කරා.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த கீழ்மட்ட பாதாள உலகக்குழு ராஜ்யத்தோடு மோதி அதனை இந்த நாட்டிலிருந்து இல்லாதொழிக்கும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
සමහර බලපත්‍ර සහිත තුවක්කු සමහර ජනාධිපතිවරුන්ගේ දරුවන්ට එක්කෙනෙක් සතුව ගිනි අවි 7ක් ලබා දීලා තියෙනවා ආණ්ඩුවේ.
அரசாங்கத்திடமிருந்து எந்த ஒரு குற்ற கும்பல் உறுப்பினருக்கோ கும்பலுக்கோ அடைக்கலமோ ஒத்துழைப்போ வழங்கப்பட மாட்டாது.
කොහෙද මේගොල්ලෝ ජීවත් වුනේ? මොකද ගෙදර ත්‍රස්තවාදී ගැටුමක් තිබ්බද?
அதனை இல்லாதொழிக்கும் ஒரே அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே ஆகும்.
අපි දැනගන්න කැමතියි. ආරක්ෂාව පිළිබඳව, රාජ්‍යයක පැවැත්ම පිළිබඳව කිසිදු වගකීමක් නැතුව වගකීම් විරහිත පාලනයක් අපේ රටේ තිබුණා.
எங்களுக்கு சில சந்தேகங்கள் உள்ளன. அண்மை கால சம்பவங்களை நாம் ஆராய்ந்தோம். மித்தனியவில் ஒருவரும் அவர்களது பிள்ளைகள் இருவரும் கொல்லப்பட்ட சம்பவம், இரண்டாவது புதுக்கடை நீதிமன்ற கொலை, கொட்டாஞ்சேனை கொலை, உஸ்வெட்டகெய்யாவ கொலை, கல்கிசை போலீசாரின் துப்பாக்கிகள் பறிக்கப்பட்டு குற்ற கும்பலிடம் கையளிக்கப்பட்ட மற்றும் இன்று இடம்பெற்றுள்ள மினுவாங்கொட துப்பாக்கிச் சூட்டு ஆகியவற்றை கவனத்தில் கொண்டால் மினுவாங்கொடையை தவிர ஏனைய அனைத்து குற்றச் செயலும் 5 கும்பல்களின் செயற்பாடாகும்.
මතක තියාගන්න. මේවා විසින් විශාල අවි ආයුධ තොග පාතාල අදත් අපි අත්අඩංගුවට ගත්ත කටුගස්තොටදී පිස්තෝලය. ඒ නිසා මේක අපරාධ රාජ්‍යයක යටිපින් බිම්ගත අපරාධ රාජ්‍යයක් ස්වභාවයකට මේ රටේ පත් වුණා. අපිට එළිය පේනවා පොලිසියක් තිබෙනවා, හමුදාවක් ඉන්නවා, දේශපාලන අධිකාරිය තිබෙනවා. හැබැයි මේ එළියෝක ලෝකෙට යටින් සන්නද්ධ අවි කණ්ඩායම් ඉන්නවා. ඒකට අනුගත වෙන පොලිස් නිලධාරීන් ඉන්නවා. ඒකට අනුගත වෙන හමුදා නිලධාරීන් ඉන්නවා.
அதில் அர்த்தப்படுவது என்னவென்றால் குற்ற கும்பல் அனைத்தும் ஒரே நேரத்தில் செயற்பாட்டுக்கு வந்துள்ளன என்பதாகும்.
ඒකට අනුගත වෙන අධිකරණ නිලධාරීන් ඉන්නවා. කියනවා විවෘතව. කවුරුත් මේකට අත ගහන්න ආවේ නෑ.
சிலர் தங்களால் வழிநடத்தக்கூடிய ஆயுத குழுக்களை உருவாக்கியுள்ளனர்.
මේ හැමදෙනාම මොකද කරේ? මේ යටිබිම්ගත අපරාධ කල්ලියත් එක්ක අනුගත වෙලා තමයි වැඩේ කරගෙන ගියා.
மட்டக்களப்பில் அப்படி ஒரு குழு உள்ளது.
මතක තියාගන්න, ජාතික ජනබලවේගයේ අපේ ආණ්ඩුව මේ යටිබිම්ගත අපරාධ කල්ලියත් එක්ක හැප්පිලා ඒක අපේ රටේ අවසන් කරනවා.
யாழ்ப்பாணத்தில் இவ்வாறு சிறிய குழுக்கள் உருவாக்கப்பட்டன. எனவே இவை அனைத்தையும் ஒரே நேரத்தில் இயங்க வைத்ததன் பின்புலத்தில் ஏதோ ஒரு சதித்திட்டம், சூழ்ச்சி உள்ளது என நாம் நினைக்கின்றோம்.
අද ඔබට මම ඉතා වගකීමෙන් කියනවා, ආණ්ඩුවේ කිසිදු කෙනෙක්ගෙන් සංවිධානාත්මක අපරාධ කල්ලියකට හෝ කල්ලියේ සමාජිකයෙකුට කිසිදු රැකවරණයක් සහ ආරක්ෂාවක් සහ අනුශාසනාවක් ලැබෙන්නේ නැහැ. සංවිධානාත්මක අපරාධ කල්ලිය මැඩ පවත්වන්න ඕන කියලා මතක තබා ගන්න.